அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது என்னன்னாக்கா, விரும்பியவரை வரவழைக்க சக்தி வாய்ந்த எந்திரம். இந்த தொகுப்பை பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். தயவு செஞ்சு இந்த வீடியோவை வந்து முழுமையாக வந்து பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோன்றதும் வந்து உங்களுக்கு தெரியும், புரியும், நீங்களாவே பண்ண முடியும். சரிங்களா? நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் வந்து ஒன்றே ஒன்று தான். இந்த வீடியோவை முழுமையாக வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், நம்ம மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ நம்ம வந்து வீடியோ தொகுப்புக்குள்ளே வந்து போகலாங்க. விரும்பியவரை வரவழைக்க சக்தி வாய்ந்த எந்திரம் இப்படின்னா என்ன சாமி அப்படின்னு வந்து கேட்டிங்கனாக்கா, நீங்கள் வந்து ஒருத்தர் மேலே வந்து காதல் கொண்டு இருப்பீங்க. அதாவது உங்களோட ஃப்ரெண்டோ இல்லைனாக்கா உங்களோட உறவினரோ இல்லை உங்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரோ யாரோ ஒருத்தரை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, லவ் பண்ணியிருப்பீங்க. ஒன் சைடாக லவ் பண்ணாலும் சரி, டபுள் சைடாக லவ் பண்ணாலும் சரி, கால சூழ்நிலையால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து உங்களை விட்டு பிரிஞ்சு போயிருப்பாங்க. சரிங்களா? வேறு ஊருக்கு போயிருப்பாங்க, இல்லைன்னா வேறு மாநிலத்துக்கு வந்து போயிருப்பாங்க. இந்த மாதிரி வந்து இருக்காங்க பார்த்தீங்களா? இவங்களை வந்து வரவழைக்கிறதுக்கான சக்தி வாய்ந்த எந்திரம் தான் நம்மளோட ஸ்க்ரீனில் வந்து தெரிகிறது. சரிங்களா? சாமி இதை வந்து கணவருக்கு செய்யலாமா? தாராளமாக வந்து செய்யலாம். சரிங்களா? இதை வந்து என்ன பண்ணுறீங்கனாக்கா, செப்பு தகட்டில் எழுதக்கூடாது, பித்தளை தகட்டில் எழுதிக்கங்க. பித்தளை தகட்டில் எப்படி எழுதுனாக்கா, குங்குமப்பூவும் கோரோசனையும் கலந்து ஒரு மை மாதிரி வந்து தயாரிச்சுக்குங்க. புரியுதுங்களா? ஒரிஜினல் குங்குமப்பூ எடுத்துக்கங்க, கோரோசனை எடுத்துக்கங்க. பூஜை பண்ணிவிட்டு, அதாவது இதைய வந்து நம்ம என்னைக்கு வந்து பண்ணணும் அப்படின்னாக்கா வெள்ளிக்கிழமை வந்து பண்ணலாம். அப்படி இல்லைனாக்கா ஞாயிற்றுக்கிழமை வந்து பண்ணலாம். சரிங்களா? ஞாயிற்றுக்கிழமை பண்ணிவிட்டு என்ன பண்ணணும் சாமி அப்படின்னாக்கா, நீங்கள் இருபத்தி ஓரு முறை வந்து சீரா கவுஸ், நல்லா ஏற்றுக்குங்க, சீரா கவுஸ் அப்படின்ற மந்திரத்தை குறைஞ்சபட்சம் ஆயிரத்தி எட்டு முறை வந்து சொல்லணும். எவ்வளோ தடவை? ஆயிரத்தி எட்டு முறை வந்து சொல்லணும். இந்த மந்திரம் எழுதுகிற குச்சி வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாதுளம்பழம் குச்சியில் தான் வந்து எழுதணும். மாதுளம்பழம் குச்சியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து ஒரு பேனா மாதிரி வந்து தயார் பண்ணிக்கோங்க. சரிங்களா? பேனா மாதிரி, அதாவது கத்திப்படாத தயார் பண்ணணும். சரிங்களா? கத்தி பட்டாக்கா செயல்படாது. சரிங்களா? கையில் வந்து குச்சியை உடச்சிக்குங்க. சின்ன குச்சியாக உடச்சிக்கின்னு உங்கள் நகம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு அதையே வந்து ஒரு பேனா மாதிரி வந்து தயார் பண்ணிங்க. தயார் பண்ணிக்கின்னு நல்ல நாளாக பார்த்து, அதாவது வெள்ளிக்கிழமை நல்ல ஓரையாக வந்து பார்த்து, குரு ஓரையோ சுக்கிர ஓரையோ வந்து பார்த்து நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை எழுதிக்கலாம். எழுதிக்கின்னு அதுக்கு முன்னாடி என்ன சாமி பண்ணணும் அப்படின்னாக்கா, குளிச்சு முடிச்சுட்டு சுத்தபத்தமாக எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் தாயத்தை, அதாவது நீங்கள் எழுதுகிற தகட்டை சுத்திப்படுத்தணும். சுத்திப்படுத்திட்டு சிகப்பு கலர் நூலாலேயோ அல்லது பச்சை கலர் நூலாலேயோ இந்த பித்தளை தகட்டை, அதாவது ஃபஸ்ட்டு வந்து நம்ம பேப்பர்லாம் வந்து கையில் சுற்றிக்குவோங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து இந்த தகட்டை சுற்றிக்கின்னு அந்த இதுவை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பச்சை கலர் நூலையோ அல்லது சிகப்பு கலர் நூலையோ வந்துட்டு அந்த தாயத்தை சுற்றி வந்து சுற்றிடுங்க. அதாவது அந்த தகடு வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்கு, நீங்கள் ரோல் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அது வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்கு இந்த எந்திரத்து மேலே அந்த சிகப்பு கலர் நூலாலேயோ அல்லது பச்சை கலர் நூலாலேயோ நல்லா கட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்கா, பூஜை முடிச்சுட்டு நேராக வந்து போயிட்டு மாதுளம் பழம் மரத்தில் நீங்கள் வந்து இந்த இந்த தாயத்தை, அதாவது நீங்கள் தயார் பண்ண தாயத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாதுளம் பழம் மரத்தில் கட்டிடணும். கட்டிட்டீங்க அப்படின்னாக்கா இருபத்தி ஓரு நாள் கண்டிப்பாக வந்து விடுவார். இருபத்தி ஓரு நாளுக்குள்ளே வந்துடுவாங்க. அதாவது இந்த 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 டைம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி ஒரு நாள். இந்த இருபத்தி ஒரு நாள் வந்து தங்கிடுவாங்க, அதாவது உங்ககிட்ட வந்துடுவாங்க, உங்ககிட்ட பேசிடுவாங்க. அதுக்கு முன்னாடிலாம் வந்து எப்படி சாமி இருக்கும் அப்படின்னீங்கனாக்கா அந்த ஏக்கம் வந்து உங்களுக்கு அதிகமாக வந்து இருக்கும். அதாவது எப்போ வந்து உங்களை மீட் பண்ணலாம், எப்போ வந்து உங்களை மீட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியே தான் வந்துட்டு அவங்களுக்கு இருக்கும். இது வந்து யார் யார் வந்து பண்ணலான்னாக்கா, இந்த பிரிந்து போன காதலி, பிரிந்து போன காதலன், விரும்பிய மனைவி, பிரிந்து போன கணவன் அல்லது பிரிந்து போன மனைவி, இவங்களுக்கு நீங்கள் பண்ணிக்கலாம். சரிங்களா? வேறு யாருக்காச்சும் வந்து பண்ணலாமா அப்படின்னு கேட்டாக்கா வேறு யாருக்காச்சும் பண்ணக்கூடாது. வேறு யாருக்காச்சும் பண்ணாக்கா அவங்க வரவும் மாட்டாங்க. சரிங்களா? அவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு இருந்துச்சு, நீங்கள் அவங்கக்கிட்ட பார்த்தீங்களா, இல்லை அவங்களை அவங்கக்கிட்ட பேசி இருக்கிறீங்களா, இல்லை அவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, அவங்க வந்து நேராக வந்து உங்களை தேடி வர்றதுக்கு? சரிங்களா? சம்மந்தப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் வந்து செய்யணும். சரிங்களா? இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மேலும் மாந்திரிக சேவை தேவைப்பட்டாக்கா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.